கோயில் கமிட்டி வாங்க, அவர் பள்ளியிலேருந்து ஒருத்தர் சம்மாந்துறையில் வந்து கடந்த காலங்களில் வந்து மக்களுக்கு இடையில வந்து ஒரு தமிழ் முஸ்லீம் மக்களுக்கு இடையில வந்து ஒரு முருகல் நிலை காணக்கூடியதாக இருந்துச்சு. வீரமனை கோயிலுக்கு வந்து ஆர்ச் கட்டுறதுக்கான அது வந்து முஸ்லீம் மக்கள் ஒரு இடத்துல கட்ட சொல்கிறாங்க, தமிழ் மக்கள் இன்னொரு இடத்துல கட்டுவாங்கன்னு சொல்லும்போது இது தொடர் பிரச்சனையாக இருந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ எதிர்காலங்களில் இது பெருசாக வளரக்கூடாதுங்கிற சூழ்நிலையில் இன்றைக்கி வந்து கௌரவ அமைச்சர், முன்னாள் அமைச்சர் அத்தவுல்லா அவர்கள், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கலையரசன் அவர்கள் மற்றும் வந்து கோயில் கமிட்டி, பள்ளி நிர்வாகம் மற்றும் டிவிஷனல் செக்ரட்டரி, பிராதேச சபை செக்ரட்டரி, இரிகேஷன் டிபார்ட்மெண்ட் எல்லாத்தையும், ரோட் டிபார்ட்மெண்ட் எல்லாத்தையும் வர சொல்லி அவங்களோட கலந்து பேசணும். எப்படின்னா ஃபர்ஸ்ட் டவுன் பிளானிங் எல்லாத்தையும் எடுக்க சொல்லி, அந்த டவுன் பிளானிங்கில் வந்து ஏன்னா இன்றைக்கி ஒரு ஆர்ச் கட்டி நாளைக்கு திரும்ப வந்து ஒரு சூழ்நிலை வந்து டவுன் எக்ஸ்பென்ஷன் பண்ணுறது உடைக்க போகும்போது அது இன்னொரு பெரிய பிரச்சனையாகும். அப்படிங்கிறப்ப முஸ்லீம் மக்களை பொறுத்த வரைக்கும் யாரும் ஆர்ச் கட்ட வேணாம்னு சொல்ல, தமிழ் மக்களை பொறுத்த வரைக்கும் ஆர்ச் கட்டுறது வந்து அவங்க கோயிலேருந்து நிர்வாகத்துலேருந்து பணம் போட்டு கட்டுறாங்க. பட் அது ரெண்டு கம்யூனிட்டிக்கும் பாதிப்பு இல்லாத மாதிரி செய்யணுங்கிறது தான் என்னோட கருத்து. ஏன்னா ஒரு ஆர்ச்சினால ஒரு ஊரில் ரெண்டு குரூப் ஆயிடக்கூடாது. இப்போ வரைக்கும் எல்லாம் அண்ணன் தம்பி மாதிரி ஒன்றா பழகிட்டு இருக்காங்க, அதே மாதிரி தான் பழகணும். அதுக்கு தேவையான என்னென்ன வழிகள் லீகலி என்னென்ன, இப்போ நான் டிவிஷனல் செக்ரட்டரியை சொல்லியிருக்கேன். அந்த ரோட்டில் வந்து யார் யார் இருக்கா, என்ன முஸ்லீம் மக்கள் எத்தனை பேர் இருக்காங்க, தமிழ் மக்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் இருக்கிற மற்ற டிபார்ட்மெண்ட்டில் அவங்களோட town development plan, irrigation plan இதெல்லாம் பார்த்துட்டு ரெண்டு பார்ட்டியும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்து இந்த வேலையை செஞ்சால் இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கும்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி சொல்லியிருக்கேன், இந்த இடத்துல முஸ்லீம் தமிழ் பிரச்சனை என்றைக்கும் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா அவங்க பிள்ளையார் கோயிலுக்காண்டி கட்டுறாங்க, இந்த இடத்துல வந்து மஸ்க் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு எந்த கடவுளும் பிள்ளையாரும் அல்லாவும் இது வரைக்கும் நான் சண்டை போட்டு பார்த்ததே கிடையாது. அப்படியே நீங்கள்லாம் சண்டை போட்டுட்டு இருக்கீங்கன்னு கேட்டேன். எல்லாம் ஒன்றா வந்து பயணிக்கணும், அதுக்கு தேவையான நடுநிலையாக இருப்பாங்க. இந்த நடுநிலையான ஒரு முடிவு வந்து எல்லாத்தோடையும் கலந்து விரைவில் எடுக்கிறதுக்கான தீர்மானத்தை எடுத்துருக்கோம். ஒரு வாரம் 10 நாளுக்குள்ளே இதுக்கு ஒரு சொல்யூஷன் வரும். ஓகே.